இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? சங்கரா மீன். நேற்று வாங்கியிருந்தாங்க எங்கள் மச்சனை. அதுதான் இன்றைக்கி சமையலாக ஓடிட்டு இருக்குது. நேற்று நைட்டு வந்தாங்க வாங்கிட்டு. ஸோ அதை நாங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ மதியமாக எடுத்து செஞ்சுருக்கோம். காக்காவோட சத்தம் ஹெவியாகவே இருக்குது. இந்த பூனை தொல்லை தாங்கலை, காக்கா தொல்லை தாங்கலை இந்த மீன் குழம்புக்கும் மீன் வறுவலுக்கும். ஏன்னா இங்கெல்லாம் மீன் வந்து வீட்டில் தான் கழுவுவாங்க. அங்கே தான் சித்தி உட்காந்து கழுவுனாங்க. ஸோ அந்த ஸ்மெல் வந்துட்டு இப்போ தான் சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். இது பொன்னி அரி. இது என்னமோ கொல்லியில் இருக்குது, பார்த்துக்கோங்க. விறகு தண்ணி போட்டு வச்சுருக்கேன். சாப்பாடு வடிச்சிருக்கா இல்லையா, அந்த நான் தண்ணி போட்டுட்டேன். இது சாயங்காலம் சூடாயிரும். பசங்களுக்கு யாருக்காவது குளிக்க பண்ணிடுவேன். சுக்கு தண்ணி இதோட இது வந்து மட்டரி. இதை காலையில் பூரி செஞ்சோமா அந்த எண்ணெய். இது மட்டரி. பப்படமும் இருக்குது. இதில் பப்படம் இருக்குது. ஸோ நம்ம வீட்டு லஞ்ச் ஸ்பெஷல் மீன் குழம்பு என்னோடய ஹஸ்பண்ட் தான் வச்சார். இப்போ இது வந்துட்டு 3 வீட்டுக்கு பார்சல் ஆகும். அதுக்கு தான் இவ்வளோ மீன் குழம்பு சட்டி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எங்கள் மூத்தார் வீட்டுக்கு பார்சல் ஆகும், எங்கள் மாமியார் வீட்டுக்கு பார்சல் ஆகும். இந்த மீன் வறுவல். இது சின்ன சின்ன மீன். பசங்களுக்கு மீன் குழம்பு கொஞ்சம் காரமாக இருக்குங்களா, அதனால் பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மீன் வறுத்துட்டு அப்படியே சாப்பாட்டில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுத்துடலாங்க. ഞാൻ നോക്കിയിട്ടില്ല മേമ, ഫ്രിഡ്ജിൽ വെച്ചുള്ളൂ. ആ മേമ ഓഫാക്കി. ഓ ടൈം നോക്കിയോ മേമ? ആ ആ.
ഫേവറേറ്റ് അറിയാനറിയാം.
நம்ம இங்கே அப்படி பண்ணுவோம். എവിടെ പോയി മേമ്മ? ചെടിയെ നോക്കാനോ?
അല്ലല്ല.
ആ ആ, ഇപ്പൊ എന്താ ഉച്ചക്ക് ചെടിക്ക്?
അതാ അവിടെ മുട്ട വന്നിരിക്കും.
ആ.
നമ്മുടെ വീട്ടിൽ.
ആ, എന്താ?
അത് ചേച്ചി കൊടുക്കാം.
ആ.
ദിവസേന പച്ചക്കറി തന്നെ.
ആ, അപ്പൊ മീനുണ്ടല്ലോ, മീനെ കൊടുക്കാം. മീൻ ഇഷ്ടല്ല?
ഇതുവരെ കൊടുത്തിട്ടില്ല അവള്.
ആ, എന്താ അത്?
മീൻ കൊടുക്കലില്ല. അവള് ഉപ്പൊക്കെ കണ്ടിട്ട് കൊടുക്കില്ല അവള്.
ഓ.
എന്നായാലും.
എങ്ങനെ മേമ ക്ലീൻ ആക്കിയെന്ന് അറിയില്ല, ഇത്ര ചെറിയ.
ഞാൻ ആ ഒരു തുള്ളി തുള്ളിയിട്ട് തല മുറിച്ചു കളഞ്ഞു.
ആ. ரொம்ப குட்டி குட்டியால.
അത് സാധനമുണ്ടാവും.
ടേസ്റ്റ് കൂട്ടാനാണോ?
இவ்வளவும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு கடைசியில் எனக்கு பசங்களுக்கு கிடைக்கல. கூட்டு குடும்பத்தில் இதுவும் சகஜம், என்ன பண்ணுறது?
இது எங்கள் மாமியார் வீட்டில் வளர்க்குற நாய்க்கு வைக்கிறாங்க.
மீன் வறுவல் என் பசங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணேன். ஆனால் கடைசியில் எங்கள் பசங்களுக்கு ஒரு பீஸ் கூட கிடைக்கல. என்ன கொடுமை!
ആര്?
രതീഷിനെ വിളിച്ചിരുന്നു, പല്ല് ഡോക്ടറെ കാണാനൊക്കെ പറഞ്ഞിട്ട്.
ആ, എന്തോ റൂട്ട് കനാല് ക്യാപ്പ് ഒന്ന് ഇടണം എനിക്ക്.
ഇത് നോക്കണ്ടേ, അങ്ങോട്ട് പോകും. ഇപ്പൊ മൂത്തതിനോട് ഓർമ്മിച്ചിട്ടുണ്ട്.
അവരെന്തായി അവരുടെ കാര്യം? ആ, ഇൻഷുറൻസ് അല്ലേ?
മുറിച്ച്.